உனக்கான என் அன்பு சங்கரேஸ்வரி அத்தியாயம் இருபத்தி ஒன்று. தான் கேட்டு அவள் பதில் கூறாமல் அறைக்குள் நுழைய இன்று அவளிடம் பேசிவிட வேண்டும் என்று முடிவெடுத்தான் யுவா. அவள் அறைக்குள் நுழைந்தவன், தர்ஷி, நான் கேட்கிறேனே பதில் சொல்லாம போனா என்ன அர்த்தம் என்று அவளின் பின்னே வேகமாய் வந்து கைப்பற்றி தன் முன் திருப்பி கேட்டான். அது வந்து தயங்க, இப்ப நீ சொல்ல போறியா இல்லையா? நான் அடிச்சதுக்கு தான் நீ கோவமா இருக்கேன்னு நினைச்சேன் இத்தனை வருஷமா. ஆனா நீ யஷ்வந்த் ஃபோன் பண்ண அன்னைக்கு கோவமா எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு பேசுன அந்த பேச்சு என்று அழுகையுடனே கூறியவள் அப்படியே படுக்கையில் அமர, தன் கோபத்தில் அறியாமல் கூறிய வார்த்தை அவள் மனதை வெகுவாய் காயப்படுத்தியதை உணர்ந்து கொண்டான். அவள் முன் மண்டியிட்டு அமர்ந்து, I am சாரிம்மா, நான் தெரியாம சொல்லிட்டேன். அவன் போன்ல சொன்ன வார்த்தை என்னை அப்படி சொல்ல வச்சிடுச்சு என்று அவள் இரு கைகளையும் பற்றி தன் கைக்குள் வைத்து கொண்டு மென்மையாய் மன்னிப்பு வேண்டினான். தன் முன் அவன் மண்டியிட்டதை காண முடியாமல், யுவி என்ன இது, முதல்ல எழுந்திரு என்றவாறு அவனை எழுப்பி தன் அருகில் அமர்த்தினாள். நீ அன்னைக்கு சொன்னதுக்கு அப்புறம் வேற என்னைக்காவது எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு மறுபடியும் அப்படி சொல்லிடக்கூடாதுன்னு தான் நான் பயந்தேன். என் காதலை உன்கிட்ட சொல்ல முடியாம எவ்வளவு தவிச்சேன் தெரியுமா? எனக்கு உடம்பு சரியில்லாத நேரம் எங்க வீட்டுக்கு என்கிட்ட பேச வரும்போது நீ கோவமா பேசின அந்த வார்த்தை தான் எனக்குள்ள ஒலிச்சது. அதான் அதுக்கப்புறம் உன்கிட்ட என்னால என் காதலை சொல்ல முடியல. நீ என்னை விட்டு விலகி போனதோ அதையும் என்னால தாங்கிக்க முடியல என்று தன் மனதில் இருப்பதை ஒரு வழியாக வெளிப்படுத்தி அவனின் தோளில் சாய்ந்தாள். சாரிம்மா, இனிமே கோவப்பட மாட்டேன், உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் என்றவன் அவள் தோளில் கை போட்டு தன்னோடு அணைத்து கொண்டான். தர்ஷி, நீ இங்க படிக்கின்னு அந்த யஷ்வந்துக்கு எப்படி தெரியும்? நீ கோவிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் அவன் நம்ம ஸ்கூலுக்கு எதிரில் இருந்த காலேஜில் தான் படிச்சான். நான் டுவெல்த்து முடிக்கிற வரை என் பின்னாடியே சுத்திக்கிட்டு என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணான். அண்ணனும் இல்லாம நீயும் இல்லாம யார்கிட்டையும் சொல்ல முடியாம ரொம்ப தவிச்சேன் யுவா. அவன்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு தான் நான் திருநெல்வேலி போய் ஹாஸ்டல்ல தங்கி படிச்சேன். அப்பதான் உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். யார்கிட்டையும் பேச தோணல, தனிமையிலே இருக்கணும்னு நினைச்சேன். ஆனா நான் ஊருக்கு வரும்போதெல்லாம் அவன் வீட்டு முன்னாடி வந்து நின்னான். அதனால ஊருக்கு கூட வராம ஹாஸ்டல்லே இருந்துகிட்டேன். காலேஜ் முடிஞ்ச ரெண்டு மாசம் அவனுக்கு பயந்துகிட்டு வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தேன். அப்புறம்தான் அப்பா இங்கே அனுப்புனாங்க. இங்க வந்ததுக்கு அப்புறமும் காலேஜ்ல என்று அவன் கரங்களை கட் பண்ணியது, தன்னை ஹாஸ்டலில் வந்து பார்த்தது அனைத்தையும் கூறினான். இனிமே அந்த யஷ்வந்த் வந்து உன்கிட்ட ஏதாவது சொன்னா நல்லா லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிரு, அவனை சும்மா விடாத என்று கோபமாக பல்லை கடித்து கொண்டு யுவா கூற, யுவி, அவனுக்கும் என்ன மாதிரி நம்ம குடும்பத்து பகை பத்தி தெரியாதான். நேற்று அவங்க அப்பா சொல்லித்தான் தெரியுமா. இன்னைக்கு என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டான் என காலையில் கல்லூரியில் நடந்ததை கூறினாள். அதன் பின் இருவரும் ஆறு வருடங்களாக பேசாத அனைத்தையும் பேசியவாறு இரவு உணவினை முடித்தனர். சமீராவிடம் கூறியது போலவே தன்னுடன் தங்குவதற்கு அவள் கோச்சிடம் அனுமதி வாங்கியவன் அவள் வருகைக்காக ஹாஸ்டல் வாசலில் காத்திருந்தான் Nandakumaran. White top and blue jeans அணிந்து தன் லக்கேஜ் பேக்கை தூக்கி கொண்டு தன்னை நோக்கி நடந்து வரும் சமீராவை கண்டவன் குனிந்து தன்னை பார்க்க அவனும் அதே அணிந்திருந்தான். சிறு வயதில் அவளை பார்க்க செல்லும் போதெல்லாம் நந்துமாமா என அழைத்தவாறு தன்னை நோக்கி ஓடி வர தான் அவளை அப்படியே தூக்கிக் கொள்வதை நினைத்தவனோ மெல்ல புன்னகைத்தான். என்ன மாமா தனியா நின்று சிரிக்கிறீங்க? யாராவது பார்த்தா லூசுன்னு நினைச்சிருவாங்க. மாமா ஷேம் ஷிட், எனக்கு நீங்க சாக்லேட் வாங்கி தரணும் என்று அவனின் அருகில் வந்து நின்று கூறினாள் சமீரா. அவள் கையில் வைத்திருந்த பேக்கை வாங்கியவாறு, ஒன்னும் இல்லம்மா, வா போகலாம் என்றவன் புல்லட்டின் முன் வைத்து ஸ்டார்ட் பண்ண, என்ன மாமா புல்லட்ல வந்திருக்கீங்க கேட்டவாறு ஒரு புறமாய் ஏறி அமர்ந்தாள். அவளின் பேச்சு, நடை, உடை, பாவனை அனைத்தும் நந்துவிற்கு மீரா சிறு பெண்ணாகவே தெரிந்தாள். உனக்கு இது பிடிச்சிருக்கு தானே? அதான் நான் இதுல வந்தேன். சரி, எதுக்கு இப்படி உட்கார்ற? இப்போ இதுதான் பிடிச்சிருக்கு, கிளம்பலாம் மாமா என்க பைக்கை ஸ்டார்ட் செய்து சாலையில் நிதானமாக செலுத்த முதல் முறையாக தன்னை வைத்துக்கொண்டு அவன் இதே சாலையில் சீறி பாய்ந்ததை நினைத்தாள். ஒரு கையை அவன் இடுப்போடு சேர்த்து வளைத்து அவனை ஒட்டியவாறு அமர்ந்திருக்க தன் வயிற்றில் அவள் கை அழுத்தி பதிந்திருப்பதை நன்றாக உணர்ந்தவன் மெதுவாக, மிக மெதுவாக அவளுடன் செல்லும் இந்த பயணத்தை ரசித்தான். மீரா, நான் இருக்கிற வீட்டு அட்ரஸ் யார்கிட்ட வாங்கின? எப்படி அன்னைக்கு அந்த நேரம் சரியா வந்த? உங்க கார் டிரைவர் ராஜன் கிட்ட வாங்கினேன். தரவே மாட்டேன்னு சொன்னாரு. உங்க பொண்டாட்டின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் தந்தாரு. ம் சரி, நீ ஏன் அப்படி சொன்ன? நீங்களும் தானே எல்லார்கிட்டையும் மீரா ஏன் பொண்டாட்டின்னு சொன்னீங்க. ஏன் நான் சொன்னது தப்பா மாமா? தன் வீட்டுக்குள் நுழைய வாசலில் வாட்ச்மேன் சல்யூட் அடிக்க அதை ஏற்றுக்கொண்டவன், சரியாத்தான் சொன்ன, சீக்கிரம் அதை நிறைவேற்றிடலாம் என்றவாறு தன் புல்லட்டை நிறுத்தியவன் அவள் இறங்கியதும் அவளை இரு கைகளிலும் பூமாலையாய் ஏந்தினான். அவன் கூறியதை கேட்டு உறைந்தவள் இப்போது எதிர்பார்க்காத நேரம் அவன் தூக்கியதும் அவன் சட்டையை இறுக பற்றியவாறு, ஐயோ மாமா என்ன இது திடீர்னு என கெஞ்சலோடு அவன் முகத்தை காண முடியாமல் ஏதோ ஒன்று தடுக்க அந்திவானமாய் சிவந்தாள். அவளது முகச்சிவப்பை ரசித்தவாறு உள்ளே வந்து காலில் இறக்கிவிட்டவன் அவள் இடையில் கை வைத்து தன் அருகில் இழுத்தான். ஒற்றை விரலால் அவள் முகத்தை வருடியவாறு, சின்ன வயசுல பார்த்த மாதிரி அப்படியே இருக்க, அப்ப ஏன் சிரிச்சீங்கன்னு கேட்டேல? நீ சின்ன வயசுல என்னை பார்த்ததும் மாமான்ட்டு ஓடி வந்து தூக்கிக்கிடுவேன் நானு, அதை நினைச்சேன், அதான் இப்பவும் உன்னை தூக்குனேன் என்றவாறு சற்று குனிந்து அவள் முன்னெற்றியோடு தன் நெற்றியை வைத்து முட்டியவாறே கூறினான். அவனது இந்த செய்கை, தன் நாசி நுணரும் அவன் வாசம் அனைத்தும் சேர்ந்து முதல் முறையாக அடிவயிற்றில் இருந்து குப்பென்று ஒரு உணர்வு வர படபடப்புடன் நின்றாள்.
சமீரா, சரி, லெஃப்ட் அண்ட் ரைட் சைடு ரூம்ல உன் திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வா, நான் போய் உனக்கு லஞ்ச் ரெடி பண்றேன். ம் சரி மாமா என்று தனக்கு ஒதுக்கப்பட்ட அறைக்குள் நுழைய அதை பார்த்தவாறு சமையல் அறைக்குள் நுழைந்தான் நந்தகுமரன். தன் பொருட்கள் அனைத்தையும் ஒதுங்க வைத்துவிட்டு அலுப்பு தீர ஒரு குளியல் போட்டு உடையை மாற்றியவள் கண்ணாடியின் முன் வந்து நின்றாள். சின்ன வயசுல பார்த்தது மாதிரியே இருக்க என்று நந்து கூறியதை நினைத்தவள் தன்னை தானே பார்த்து சிரித்து கொண்டாள். அவளின் சங்கு கழுத்தில் நந்து அணிவித்திருந்த அந்த மெல்லிய செயின் குக்கி டவலில் மாட்டியிருக்க அதை பார்க்காதவளோ தன்மேல் இருந்த டவலை இழுக்க அருந்து நொடியில் கீழே விழுந்தது. தன்மேல் இருந்த டவலை இழுத்ததும் அருந்து கீழே விழுந்த செயினை கண்டவளோ அழுகையோடு மாமா என கத்த அவள் குரல் கேட்ட அடுத்த நொடி பதட்டத்தோடு அவன் அவள் முன் வந்து நின்றான் நந்து. என்னாச்சு மீரா என்றவாறு அவள் பார்வை சென்ற இடத்தை பார்த்தவன் மறுநொடி அதிர தன் வருத்தத்தை அவளுக்கு காட்டாமல் மறைத்தவாறு குனிந்து அதை எடுத்தான். அவள் அழுது கொண்டிருப்பதை கண்டவன், ஹே மீரா, என்ன இது, ஒரு சின்ன விஷயத்துக்கு போய் இப்படி அழுகிற? நேத்து நான் என்ன சொன்னேன், இனிமே நீ அழவே கூடாதுன்னு சொன்னேன்ல என்றவாறு அவளை அழைத்து கொண்டு வந்து படுக்கையில் அமர வைத்தான். மாமா, இது நீங்க போட்ட செயின் தானே? நான் இதை ஒரு தடவை கூட கலட்டினதே கிடையாது. ஆனா இப்போ அவன் நெஞ்சில் சாய்ந்து அழுகையோடு கூற, விடுமா, இது ரொம்ப நாள் ஆச்சுல, அதனால அறுந்து போச்சு, நம்ம இதே மாதிரி வேற ஒண்ணு வாங்கிடலாம் என்று சிறு குழந்தைக்கு கூறுவது போல் ஏதேதோ கூறி அவளை சிறிது நேரம் சமாதானப்படுத்த முயன்றான். அவன் எவ்வளவு சமாதானம் கூறினாலும் அவன் அது நினைவுகளோ இதே செயல் தன் அன்னைக்கு முன்பு நடந்ததை நினைத்தது. ஆராதனாவின் கழுத்தில் அணிந்திருந்த திருமாங்கல்யம் அருந்து கீழே விழ வீட்டில் அனைவரும் சமாதானம் கூறியும் தப்பாக ஏதோ நடக்கப் போகிறது என்று உள்மனம் கூற மறுநாளே அடிபட்டு வீட்டுக்குள் நுழைந்தான் சக்தி. அன்று தன் அன்னைக்கு நடந்ததை நினைத்தவள் இது வெறும் செயின் என்று கூறினாலும் அவளது மனமோ அதை தனக்கு அவன் அணிவித்த திருமாங்கல்யம், அவன் தன் கணவன் என்றே அந்த நொடி நினைத்தது. தன் மனம் இந்த நொடி எண்ணியதை நினைத்து அதிர்ச்சியானவளோ, அப்போ நான் மாமாவை என் கணவனாத்தான் நினைக்கிறேனா? நான் எல்லார்கிட்டையும் சொன்னது உண்மைதானா? அதான் என் ஆள் மனசுல இப்படி ஒரு எண்ணம். என்ன அறியாம வெளிப்படையா மாமா என் ஹஸ்பண்ட் சொன்னனா? நான் எந்த நொடி விரும்ப ஆரம்பிச்சேன் இவரை என்று யோசித்தவாறே இருக்க அமலா அவள் அமைதியை கண்டவனோ அவள் முகத்தை நிமிர்த்தி, மீரா என்ன யோசிக்கிற, இது வெறும் செயின் தானே கேட்க, மாமா உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்னால தாங்க முடியாது என்றவள் அன்று தன் அன்னைக்கு நடந்ததை அப்படியே கூறினாள். ஐயோ மீரா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இது ஜஸ்ட் ஒரு மூட நம்பிக்கை, இதெல்லாம் நீ நம்பாத, எனக்கு ஒண்ணும் ஆகாது, நீயும் நானும் நூறு வருஷம் சந்தோஷமா ஒன்னா இருப்போம், போதுமா என்று அவள் முகத்தை இரு கைகளிலும் ஏந்தி கொண்டு கூறினான். அவள் அப்போதும் அமைதியாக இருக்க, என் கூட வா என்றவாறு அவளை அழைத்து கொண்டு தன்னோடு அறைக்கு சென்றவன் அவன் அறையில் இருந்த பீரோவில் சீக்ரெட் லாக்கரை திறந்து அதிலிருந்து ஒரு பெட்டியை எடுத்தான். அவளோ அமைதியாக அவனையே பார்த்து கொண்டிருக்க மீராவை அழைத்து வந்து கண்ணாடியின் முன் நிற்க வைத்தான்.
பெட்டியை திறந்து அதிலிருந்து ஒரு செயினை எடுத்து பின்னிருந்தவாறே அவள் முன் வைத்து அவள் கழுத்தில் மாட்டிவிட்டான். தன் நெஞ்சை தொட்ட அந்த செயினை கண்டவள் அதை கையில் எடுக்க ஹார்ட்டின் சிம்பிள் டாலரில் என் என்று எழுதியிருக்க திரும்பி அவன் முகத்தை கண்டாள். இது உனக்காக நான் என்னோட சம்பாத்தியத்துல முத முறையா வாங்கினது. என் என் பேரோட முதல் எழுத்து. நான் தான் என்னைக்கும் உனக்கு மட்டும் சொந்தம், அதான் என்றதும் அவன் நெஞ்சில் நிம்மதியாக தனது கவலை மறந்து முகத்தை புதைத்து கொண்டாள். ஹே மீரா, சாப்பிடலாமா? என்னோட சமையல் எப்படி இருக்குன்னு வந்து சொல்லுங்க மகாராணி என்று புன்னகையோடு அழைக்க, ம் ஆமா கண்டிப்பா சொல்லியே ஆகணும், வாங்க எனக்கும் ரொம்ப பசிக்குது என்றவாறு அவனையும் இழுத்து கொண்டு சென்றாள். தான் செய்த சமையலை கொண்டு வந்து டைனிங் டேபிளில் வைக்க அவனது சமையலை உண்ண ஆரம்பலாய் ஆரம்பித்தாள் சமீரா. நந்து டேபிளில் வைத்ததும் அவனையும் அமர வைத்து இருவருக்கும் தட்டில் உணவை எடுத்து வைத்தவள் வேகமாக எடுத்து வாயருகே கொண்டு செல்ல பின் எதையோ யோசித்து அவனுக்கும் அதையே ஊட்டிவிட்டாள். ரெண்டு வாய் அவனுக்கு ஊட்டி விட்டவள், மாமா உங்களுக்கு அப்படியே மயக்கம் வர மாதிரி இல்ல தலை எதுவும் சுத்துதா சீரியஸாக கேட்க அவள் கூறியதை கேட்டு முதலில் விழித்தவன் அவள் முகத்தில் படர்ந்திருந்த சிரிப்பை கண்டதும் அவள் கூற வருவது புரிய அவளை கண்டு முறைத்தான். எனக்கு ஒன்னும் ஆகல, நான் நல்லாதான் இருக்கேன், நீ நம்பி சாப்பிடலாம், இது என்னோட எட்டு வருஷம் அனுபவம். அவன் கூறியதை கேட்டு சிரிப்பதை அப்படியே நிறுத்தியவளோ, சாரி மாமா, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் அப்படி சொன்னேன் என்று சற்று தடுமாறியவாறே கூறினாள். அவளது பதட்டத்தை பார்த்து வாய்விட்டே சிரித்தவன், சாப்பிடு மீரா என்றவாறு தன்னவளுக்கு தானே ஊட்டி விட்டான். இருவரும் சேர்ந்து பேசியவாறே சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் நேரம் சமீராவின் கைபேசி ஓசை எழுப்ப யுவாவின் நம்பரை கண்டவளோ மகிழ்ச்சியோடு அதை எடுத்து ஸ்பீக்கரில் போட்டாள். யுவா சொல்லு, எப்படி இருக்க? சுதா என்ன பண்றா என்று எடுத்தவுடன் வேகமாக கேட்க, நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? உனக்கு இன்னைக்கு காம்படிஷன், நீ எப்ப இங்க வருவ? உனக்கு நான் ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் என்று அவள் வந்ததற்கு பிறகு தானும் தர்ஷினியும் சேர்ந்ததை பற்றி கூறுவதற்கு சர்ப்ரைஸ் என்று கூறினான். நானும் உங்க எல்லாருக்கும் ஒரு சூப்பரான ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன். காம்படிஷன் முடிஞ்சதும் அங்க வரும்போது கண்டிப்பா அந்த சர்ப்ரைஸை என் கையோட கொண்டு வரேன் என்று நந்துவை பார்த்தவாறு கூற அவனோ எழுந்து சமையல் அறைக்கு சென்றான். என்னன்னு சொல்லு சாமி. அப்ப நீ சொல்லு. மாட்டேன், நீ பெங்களூர்ல வந்து இறங்குனது உனக்கே தெரிஞ்சிடும். அப்ப சரி, நான் வந்ததும் உனக்கே தெரிஞ்சிரும். சரி சுதா கிட்ட போனை கொடு என்க சுதாவிடம் சிறிது நேரம் பேச யுவாவிடம் பேச மாறி மாறி பேசிக்கொண்டே இருக்க சாப்பிட்டு முடித்து அனைத்து பாத்திரத்தையும் எடுத்து ஒழுங்குபடுத்தி கழுவி முடித்தான் நந்தகுமரன். தன் வேலை அனைத்தையும் முடித்து வெளியே வர அப்போதுதான் பேசி முடித்து கைபேசியை வைத்தாள் சமீரா. நந்துவை பார்த்து மகிழ்ச்சியோடு நிற்க, மீரா நான் உன் கூட ஊருக்கு வரமாட்டேன், நீ எதுவும் கனவு காணாத வருவேன்னு.
நீங்க வருவீங்க எனக்கு தெரியும். அப்புறம் சாப்பாடு டம் செம்ம டேஸ்ட். நான் கூட இப்படி சமைச்சது கிடையாது என்றவாறு அவனை பாராட்டினாள். அவள் பாராட்டு மழையில் சிறிது நேரம் நனைந்தவனோ, சரி மீரா நீ போய் தூங்கு, மார்னிங் நானே உன்னை போய் காலேஜில் விடுறேன். சரி என்றவாறு தனக்காக ஒதுக்கப்பட்ட அறைக்குள் சமீரா நுழைய அதை பார்த்தவாறு தன் அறைக்குள் நுழைந்தான் நந்தகுமரன். தன் அறைக்கு நுழைந்தவளின் மனமோ மாலை இங்கு வந்ததிலிருந்து இதுவரை நடந்த அனைத்தையும் இன்பமாய் நினைத்தது. நன்றி.